ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தரலாம். காவேரி சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆனால் தான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி ரொம்பவே கெஞ்சிட்டு இருப்பாங்க ராகினி கிட்ட. எவ்வளோக்கு எவ்வளோ கெத்தாக இருந்தாங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருந்தாங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிருவாங்க ராகினி கிட்ட. விஜய்க்காக வந்துட்டு விஜய் கூட சேர்ந்து வாழணுங்கிறக்காக ராகினி கிட்ட ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. இந்த விஷயத்தை இப்போதைக்கு நீ வந்து அவர்கிட்ட சொல்ல வேண்டாம், தயவு செய்து வந்துட்டு எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நானே போய் நேரில் பார்த்து அவர்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ தான் அவர் சந்தோஷமாக இருக்கார், அவர் சந்தோஷத்தை வந்து இப்போவே நான் கெடுக்க விரும்பலை, கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன், வேணும்னு வெண்ணிலாவையே நான் டேரெக்டாக கூட்டிகிட்டு போய்க்கிறேன், பட் எனக்கு கொஞ்சம் டைம் கூட நான் நேரில் பார்த்து அவரை சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல பசுபதி வந்து கிளம்பி போயிடுவார். நீ என்னமோ பண்ணுமா, இது உங்கள் குடும்ப பிரச்சனை, நீ வந்துட்டு பார்த்துக்கோ, நீயே டீல் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ரொம்ப சிம்பாலிக்காக சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக சொல்லிட்டு கிளம்பிடுவார். அஜய் வந்துட்டு அண்ணியாரே நீங்கள் சீக்கிரமாக வந்துட்டு விஜய் அண்ணா கிட்ட சொல்லி விஜயும் வெண்ணிலாவையும் சேர்த்து வைக்க வேண்டியது உங்கள் கடமை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அஜயும் கிளம்பிடுவார். உடனே ராகினி காவேரி மட்டும்தான் ரெண்டு பேர் இருப்பாங்க. ராகினி வந்துட்டு ரொம்ப வச்சு செய்வாங்க காவேரியை. நீ எவ்வளோலாம் வந்துட்டு என்னை ஓட்டியிருப்ப, இந்த வீட்டில் வந்துட்டு எவ்வளோலாம் என்னை நக்கல் பண்ணியிருப்ப, எவ்வளோ தைரியண்டி உனக்கு, என்னவே வந்துட்டு அந்த வீட்டில் வெள்ளைக்காரி மாதிரி வச்சுருக்கேன், நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருப்பேன்னு சொல்லியிருப்பேன், இப்போ பார்க்குறியா உன்னை படாத பாடுபடுத்துறல்ல, இது தாண்டி சொல்கிறது, ஓவராக ஆடக்கூடாது, அது என் ரேஞ்ச் என்ன, என் லெவல் என்ன, என்கிட்டயே நீ ஒன்றுன்னு மோதுன இல்லை, இப்போ பார்க்குறையல்ல என்ன மாதிரி அனுபவிக்கிறேன்னு, இதை நீ எப்போவுமே மறக்கக்கூடாது, எப்படினாலும் என்னன்னாலும் வந்துட்டு நீ அந்த வீட்டை விட்டு போக போகிறது உறுதியாக தெரிஞ்சிருச்சு. விஜய்க்கு வந்துட்டு வெண்ணிலா தான் எல்லாமே, ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர போகிறாங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நாங்கள் தான் வந்துட்டு எங்களோட முன்னிலையில் எங்களோட தலைமையில் தான் வந்துட்டு கல்யாணமே பண்ணி வைக்க போகிறோம். நீ எப்படி யமுனாக்கும் நிவினுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சியோ, நிவினை நான் எவ்வளோக்கு எவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணேன், அவனை என்கிட்டேருந்து பிரித்தேன், நீயும் கல்யாணம் பண்ணாமல் உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், அதுக்கெல்லாம் நான் பழி வாங்க வேண்டாமா உன்னை, அதோட பதிலடி தாண்டி இது எல்லாமே, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நான் சேர்த்து வச்சு பழி வாங்க போகிறேன். நீ எப்படி என் நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியோ அதே மாதிரி உன் விஜய்க்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. அதுவும் போக இப்போ நான் கண்டிப்பாக நிவினை வர சொல்லியே ஆகணும். நிவின் வந்துட்டு இதை கேட்டால் கண்டிப்பாக சந்தோஷப்பட தான் செய்வான். ஏன்னா வந்துட்டு அவனுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை நீயும் புருஷனும் சேர்ந்ததில் பண்ணி வச்சிங்க, கண்டிப்பாக இந்த விஷயத்தை நிவின் கிட்ட சொல்லியே ஆகணும், அவனோட சந்தோஷத்தை வந்துட்டு அவன் முகத்தில் நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிவின்க்கு உடனே கால் பண்ணுவாங்க. நிவின் இங்கே வா நிவின், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி நிவின் கிட்ட கூப்பிட நிவின் சொல்லுவார், நீ எதுக்கு எனக்கு கால் பண்ணியிருக்க, நீ உன்கிட்டலாம் வந்துட்டு பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது, நீ கூப்பிட்ற இடத்துக்குலாம் என்னால் வர முடியாது, ஏற்கனவே வந்துட்டு நான் நிறைய பிரச்சனையில் இருக்கேன், ஆல்ரெடி ரொம்ப டென்ஷனில் இருக்கேன், நீ வேற எனக்கு எக்ஸ்ட்ரா டென்ஷன் கொடுக்காத, தயவு செய்து ஃபோனை வை, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அடடடடா நிவின் உனக்கு என் மேலே மட்டும் எவ்வளோ நானானாலும் கோவம் குறையாது, பட் வந்துட்டு கோவப்பட வேண்டிய மேலெல்லாம் கோவப்படாத, எல்லாத்துக்கிட்டையும் வந்துட்டு காந்தி மாதிரி நடந்துக்கோ, பட் என்கிட்ட மட்டும் ஹிட்லர் மாதிரி நடந்துக்கோ, என் மேலே மட்டும் உனக்கு என்னடா அப்படி கோவம் வருது, என்கிட்ட மட்டும் உன் ரோஷத்தை உன் திமிரெல்லாம் காட்டுற, மற்றவங்க கிட்ட காட்ட மாட்டியா, சரி உடனே க கிளம்பி வா, உன் காவேரிக்காக தான் சொல்கிறேன், உன் காவேரி வந்துட்டு இப்போ பயங்கர பிரச்சனையில் இருக்கா, அவளை வந்து நீ காப்பாற்றணும்னு நினச்சினா கண்டிப்பாக நீ வா அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ எதுக்கு நீ காவேரி இழுக்கிற, காவேரிக்கு என்ன பிரச்சனை, அவங்க சந்தோஷமாக தான் இருக்கா, தேவையில்லாமல் வந்துட்டு மற்றவங்க லைஃப்பில் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாத, நீ உன் வேலையை மட்டும் பாரு, அவளை அவள் லைஃப்பை வாழ விடு, நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக வந்துட்டு நிற்கிறேன், நீ என்னை வந்துட்டு சீண்டி பார்க்காத, தயவு செய்து என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் இங்கே பாரு நிவின், ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ, தயவு செய்து நீ இப்போ வந்தேன்னா மட்டும்தான் காவேரியை காப்பாற்ற முடியும், காவேரி வந்துட்டு சொல்ல முடியாத பெரிய பிரச்சனையில் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே நிவின் நினைப்பாரு, ஒருவேளை இந்த கான்ட்ராக்ட் விஷயமா இருக்குமோ, கான்ட்ராக்ட் வந்துட்டு இந்த மாதம் தான் முடியுதுன்னு கே சொன்னாங்கல்ல, ஒருவேளை கான்ட்ராக்ட் முடிஞ்சு காவேரி வந்துட்டு விஜய் வேண்டான்னு சொல்லி அந்த மாதிரி ஏதாவது ஏதாவது முடிவு எடுத்திருப்பாங்களோ, சரி நம்ம போய் தான் பார்க்கலாம், எவ்வளோ அர்ஜென்ட்டுன்னு கூப்பிட்றால, எதுக்கும் நம்ம டேரெக்டாகவே ஒரு வாட்டி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லுவார். சரி நான் கிளம்பி வரேன், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும், வெயிட் பண்ணுங்கள், நான் கிளம்பி வரேன், எங்கே வரணும்னு கேட்க, இங்கே மாதிரி ஆசிரமத்துக்கு வரணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஆசிரமத்தோட லொக்கேஷனையும் அனுப்பி வைப்பாங்க. ஆசிரமத்துக்கு எதுக்கு வர சொல்கிறேன், ஆசிரமத்துக்கு எதுக்கு நான் வரணும், அங்கே எதுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே ஆசிரமத்தில் தான் நாங்கள் இருக்கோம், இங்கே தான் வந்துட்டு ஒரு முக்கியமான விஐபியை நம்ம மீட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி சரி நீ அதெல்லாம் டேரெக்டாக வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன், சீக்கிரமாக நீ கிளம்பி வா நிவின், நாங்கள் தான் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், உன்னோட முன்னாள் காதலி வேறு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க உன்னை பார்க்குறக்காக, உன்னை பார்க்குறக்காக ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க, சீக்கிரமாக அப்படின்னு சொல்ல, வர வை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமாக வச்சிருவார். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துட்டு நிவினும் கிளம்பி வந்தோன்னே, ஏன் காவேரி இங்கே எதுக்கு நிற்கிற அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப தயக்கமாக பேசுவார். காவேரி கூட வந்துட்டு அவர் ரெகுலராக வந்துட்டு பேசுகிறத ஸ்டாப் பண்ணிட்டனால காவேரி கூட பேசுகிறதுக்கு தயக்கமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்துட்டு ஏதோ பிரச்சனையில் இருக்கா போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு, ஏன் காவேரி என்ன ஆச்சு, ஏன் இங்கே நிற்கிற, ராகினி கூட இங்கே எதுக்கு வந்த அப்படின்ற மாதிரி கேட்க, உடனே காவேரி கண்ணுலேருந்து தண்ணி மட்டும்தான் வரும், அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க. உடனே ராகினி சொல்லுவாங்க, நிவின் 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 ரொம்ப அப்படியே வந்துட்டு நீ கவலைப்படாத, அவளை பார்த்ததும் வந்துட்டு அப்படியே நீ ரொம்ப உருகாத, நடந்த விஷயத்தெல்லாம் நானே சொல்கிறேன், நான் சொன்னால் தான் வந்துட்டு இன்னும் கிக்காக இருக்கும் எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, என்ன ஆச்சு சொல்லு, யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி நிவினும் கேட்க, அது ஒன்றும் இல்லை நிவின், உனக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிவிட்டு உனக்கு பிடிக்காத இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு உன்னை வந்துட்டு என் கூடயும் சேர விடாமல் நீயும் காவேரியும் சேராமல் இத்தனை பிரச்சனையும் பண்ணி இப்படி உனக்கு பிடிக்காத ஒருத்திய உனக்கு பிடிக்காத கல்யாணத்தை ரெண்டு பேரும் வந்துட்டு எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? உனக்கு பண்ண பாவம் கொஞ்சமாவது அவங்கள துரத்தாதா? இப்போ நீ உனக்கு பண்ண பாவத்துக்கு தான் அவங்க வந்துட்டு ஒட்டுக்கா வந்துட்டு அனுபவிக்க போகிறாங்க, ஒட்டுக்கா அவங்க ரெண்டு பேர் இருக்கிற லைஃபுமே காலியாக போகுது, அதை நீ பார்க்க தான் போகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு ராகினி, எனக்கு நடந்தது வந்துட்டு நான்சிங்காக வந்துட்டு கோ இன்சிடென்ட்டில் ஏதோ நடந்துருச்சு, என் லைஃப் வந்துட்டு இப்படி தான் நடக்கணும்னு இருக்கிறது கடவுள் போட்ட விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது, அதுக்காக வந்துட்டு நான் யாரையும் ப்ளேம் பண்ண தயாராக இல்லை, அதுக்காக என் லைஃப் இப்படி ஆயிடுச்சுங்கிறதுக்காக மற்றவங்களும் கெட்டு போகணும்னு நினைக்கிற கேரக்டர் நான் கிடையாது, நான் வந்துட்டு இப்படி போகிறேன்னா வந்துட்டு அது என்னோட பிரச்சனை, பட் அதுக்காக வந்துட்டு மற்றவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்கு வந்துட்டு அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற கேரக்டர் நான், அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்றது தான் என்னோட விருப்பமும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ தியாகியாக இருந்துட்டு போப்பா, பட் என்னாலெல்லாம் உன் அளவுக்கு தியாகியாக இருக்க முடியாது, இப்போ இவளுக்கு நடந்திருக்கிறது நினச்சி எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல நிவின் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். ஒரு வேளை கண்டிப்பாக இது வந்துட்டு கான்ட்ராக்ட் விஷயமா தான் இருக்கும், இவ சொல்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கேன்.
நிவின் உடனே காவேரி கிட்ட கேட்பாரு, காவேரி நீயாவது சொல்லு என்ன நடந்துச்சுன்னு, எதுக்கு என்னை இங்கே வர சொல்லியிருக்கீங்க, என்ன பிரச்சனை, ஏதாவது பிரச்சனைனா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி எப்பவுமே எதுவுமே பேச மாட்டாங்க, அழுதுட்டு தான் இருப்பாங்க. ராகினி சொல்லுவாங்க, உனக்கு ஒரு பெரிய விஐபியை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னல, வா அவங்கள காட்டுற அப்படின்ற மாதிரி கூட்டிகிட்டு போய் வெண்ணிலாவை காட்டுவாங்க. இவங்க யார், இவங்களை எதுக்கு எனக்கு காட்டுற, இவங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, யார் இவங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இவங்க தான்ப்பா ரியல் ஹீரோயின்னு, இப்போ இந்த மேடம் இருக்கிறது வந்துட்டு சப்ஸ்டியூட்டுக்காக வந்துட்டு ஒரு வருஷம் இருந்திருக்காங்க, இப்போ அவங்களோட சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு, கிளம்ப போகிறாங்க, ரியல் ஹீரோயின் இவங்க தான், ஹீரோ யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டு, நம்ம விஜய் தான் ஹீரோ, விஜய் தான் இவங்களை வந்துட்டு உயிருக்கு உயிராக பல வருஷமாக வந்துட்டு லவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவங்க வந்துட்டு விஜய் விட்டு பிரிஞ்சு போனதுனால தான் பல வருஷமாக அவர் வந்துட்டு தேவதாஸாக சுற்றிட்டு அவரோட வாழ்க்கையை முடிச்சுக்கிற அளவுக்கு இருந்திருக்காரு. அந்த டைமில் தான் வந்துட்டு இந்த மேடம் அவர் லைஃப்பில் என்ட்ரு ஆயிருக்காங்க. தாத்தா பாட்டி ஃபோர்ஸ் பண்ணனால தான் வந்துட்டு விஜய் இவங்களை மேரேஜும் பண்ணியிருக்காங்க. இந்த காவேரிக்கு வந்துட்டு விஜயோட வாழ்க்கை வந்துட்டு இப்படி தான் கிடச்சிது. இவளும் வந்துட்டு பண பண ஆசரத்தில் வந்து இவ்வளோ பண வசதி இருக்கே, பையனும் பார்க்குறக்கு சூப்பராக இருக்கானே அப்படின்ற மயக்கத்தில் வந்துட்டு இவங்களும் கல்யாணம் பண்ணிட்டாங்க, சொகுசான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு. பட் இப்போ அவளுக்கு இந்த வாழ்க்கை போக போகுது. ஏன்னா வந்துட்டு வெண்ணிலா வந்து நாங்கள் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இன்னைக்கு கொண்டு போய் வந்துட்டு விஜய் முன்னாடி நிறுத்தினாலும் விஜய் வந்துட்டு வெண்ணிலாவை தான் ஏற்றுக்குவார். இவளை வந்துட்டு அவரோட பொண்டாட்டியை அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டார், இவளை ஒரு பெருசாக கன்சிடர் பண்ணவும் மாட்டார். உனக்கு சந்தோஷமா நிவின் அப்படின்ற மாதிரி கேட்க, நிவின் நிறுத்து ராகினி, கொஞ்சமாவது ஒரு பொண்ணு மாதிரி பேசு, நீயும் ஒரு பொண்ணு தானே, இப்படி ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இப்படி மனசாட்சியே இல்லாமல் பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் எப்படி தான் வந்துட்டு இந்த மாதிரி வாய் வருதோ தெரியல. இவங்க வெண்ணிலா கூட வந்துட்டு நீங்கள் விஜய் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா காவேரியோட வாழ்க்கை என்ன ஆகிறது, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, நிவின் அப்போ தான் மனசுக்குள்ளே நினைப்பார், ஓ இதுக்காக தான் வந்துட்டு ரெண்டு பேரும் கான்ட்ராக்டில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, விஜய் வந்துட்டு நம்மளை கூப்பிட்டு வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்துட்டு சொல்லியிருக்காரு, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீ வந்துட்டு காவேரி அக்செப்ட் பண்ணிக்கோ, நீ மேரேஜ் பண்ணிக்கோ, ரெண்டு பேரும் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னதுக்கு இந்த காரணம் தானா, இவ்வளோ நாளும் வந்துட்டு இவ்வளோ வருஷமும் வந்துட்டு விஜய் வந்துட்டு காத்துட்டு இருந்தது வெண்ணிலாக்காக தானா, இந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த விஷயம் நடக்காததுனால தான் வந்துட்டு காவேரி வந்துட்டு அவர் லைஃப்பில் வந்துட்டு ஃபுல்லாக போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருந்ததுனால தான் வந்துட்டு காவேரியை வந்துட்டு யாருக்கு தான் பிடிக்காம போகும், காவேரி மாதிரி ஒரு பொண்ணை யாரு தான் வந்துட்டு லவ் பண்ணாமலோ இல்லை வந்துட்டு அக்செப்ட் பண்ணாமலோ இருப்பாங்க. காவேரி மேலே இருந்த அந்த ட்ரஸ்ட்னால தான் வந்துட்டு விஜயும் காவேரியும் இந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ லவ் பண்ணியிருக்காங்க. பட் அன்னைக்கு விஜய் சொன்னாரே அதை வந்துட்டு இன்னுமே எனக்கு கண்ணுக்குள்ளேயே இருக்குது, அவர் சொன்ன வார்த்தை இன்னுமே வந்துட்டு என் காதில் கேட்டுகிட்டே இருக்குது. காவேரி தாண்டா எனக்கு எல்லாமே, அவர் என்னோட அவள் என்னோட பொண்டாட்டி தான், அவள் இல்லைனா நான் இல்லை அப்படின்னு சொன்ன வார்த்தை இன்னும் என் காதில் கேட்டுட்ருக்கு. ஸோ இந்த விஷயத்தில் வந்துட்டு கண்டிப்பாக நான் விஜயை நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு, ராகினி தயவு செய்து நான் உன்னே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ, இப்படி மற்றவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுனால நம்மளுக்கு எந்த இதுவும் ஆயிர போகிறதில்ல, உன் வேலையை போய் பாரு, இப்படி கஷ்டப்படுத்துறதுல உங்களுக்கு என்ன தான் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லுவார். காவேரி நீ தயவு செய்து ஃபீல் பண்ணாத, எனக்கு விஜய் பற்றி நல்லாவே தெரியும். விஜய் வந்துட்டு இதிலெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டார். விஜய் வந்துட்டு உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரு, எந்த அளவுக்கு லவ் பண்ணார், எனக்கு ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீ வேணும்னு என்கிட்ட எவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணார். அஃப்கோர்ஸ் வந்து சொல்லணும்னா வந்துட்டு என்னோட டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டிதான் அவர் செல்ஃபிஷாக யோசித்து என்ன யமுனாக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். ஸோ அது எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ விஜய் மனசில் முழுக்க முழுக்க நீ மட்டும்தான் இருக்க. வெண்ணிலா வந்துட்டு பாஸ்ட் லைஃப்பில் அவர் லவ் பண்ணியிருந்தாலும் இப்போ வந்துட்டு அவர் முழுசாக வந்துட்டு உன்னை அக்செப்ட் பண்ணிட்டாரு. அதனால வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டார். எந்த பிரச்சனையும் உன் லைஃப்பில் வராது காவேரி, நீ எதுக்கும் கவலைப்படாத. எனக்கு பண்ணதெல்லாம் வந்துட்டு நீ பெரிய துரோகமாகவே நான் நினைக்கல. ஏதோ நான் பண்ண தப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ பத் பண்ண தப்புக்கு தான் வந்துட்டு நான் அனுபவிக்கிறேன். கடவுள் வந்து அதை எனக்கு கொடுத்த தண்டனையாக தான் நான் நினச்சிருக்கேனே தவிர உன்னை நான் எதுவும் தப்பாக நினைக்கவே கிடையாது. அதுவும் போக என்னதான் இருந்தாலும் நீ நான் வந்து லவ் பண்ண பொண்ணு, நீ சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் நான் நினைப்பேன். அதனால நீ எதுக்காகவும் கவலைப்படாத காவேரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிவின் வந்துட்டு கிளம்பிடுவார். காவேரிக்கு அப்போ தான் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னதான் வந்துட்டு நிவினுக்கு நம்ம துரோகம் பண்ணியிருந்தாலும் நிவினை வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கோம், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் ரொம்ப செல்ஃபிஷாக யோசித்து யமுனாவை கல்யாணம் பண்ணி வச்சு அவருக்கு எவ்வளோ பெரிய வலியெல்லாம் கொடுத்துருக்கோம். அப்படி இருந்தும் இந்த அளவுக்கு அவர் சொல்கிறாரே. அதுவும் போக விஜய் அவர்கிட்டயே வந்துட்டு நம்மளை பற்றி இந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு, உயர்வாக சொல்லியிருக்காரு. காவேரி தான் எனக்கு எல்லாமே, அவள் என் பொண்டாட்டி, அவள் இல்லாமல் நான் இல்லைன்ட்டு அவர்கிட்டயே சொல்லியிருக்காருன்னா மற்றவங்க கிட்டே ஷேர் பண்ணுறாருன்னா எந்த அளவுக்கு வந்துட்டு நான் அவரோட மனசில் வந்துட்டு ஆழமாக இருப்பேன். கண்டிப்பாக வந்துட்டு விஜய் என்னை விட்டு கொடுக்க வாய்ப்பே கிடையாது. விஜய்க்கு நான் தான் எல்லாமேன்ற நம்பிக்கை எனக்கு இன்னும் அதிகமாக வந்துருச்சு. அதனால் வெண்ணிலாவே வந்துட்டு அவங்க முன்னாடி போய் விஜய் முன்னாடி போய் நின்னாலும் கண்டிப்பாக வெண்ணிலாவை வந்துட்டு விஜய் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டார். அக்செப்டே பண்ணிக்கிட்டாலும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவங்களுக்கு திருப்பி ஞாபக சக்தி வரணும், திருப்பி அவங்களோட பழைய மெமரிஸ் எல்லாம் வரணுங்கிறதுக்கு வேண்டி ஹெல்ப் பண்ணுவாரே தவிர வெண்ணிலாவை அவரோட ஒய்ஃபாக வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் தான் அவருக்கு எல்லாமே. நான் யாருக்காகவும் எக்காரணத்தை கொண்டும் விஜய் விட்டு கொடுக்கவே மாட்டேன். அவர் எனக்கு எல்லாமே. அதுவும் போக இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு ரியல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்துட்டு வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதுவே வந்துட்டு எனக்கு கடவுள் கொடுத்த பெரிய பாசிட்டிவான கிஃப்ட்டுனே சொல்லலாம். இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் கான்ட்ராக்ட் முடிகிற அந்த நாள் வெண்ணிலாவை பார்க்க போகிற நாளுக்கு முன்னாடி ஏன் வந்துட்டு எங்களுக்குள்ளே இந்த மாதிரி நடக்கணும்? அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்குது. சப்போஸ் வந்துட்டு நான் ப்ரெக்னென்ட்டே ஆகிட்டாலும் கண்டிப்பாக என்னை வந்துட்டு அவர் விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னை அவர் ஏமாற்றவே மாட்டார். எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு என்னை கைவிட மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு எப்போவுமே இருக்குது. நானே வந்துட்டு வெண்ணிலாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஒரு பொண்ணாக வந்துட்டு அவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு இப்போ வெண்ணிலாவுக்கு வந்துட்டு விஜயோட ஞாபகங்கள் மட்டுமே தான் இருக்குது. அதனால் வந்துட்டு அவரவே நான் வந்துட்டு ஹெல்ப் பண்ண சொல்லுவேனே தவிர விஜய் வந்துட்டு வெண்ணிலா வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார், ஒய்ஃபாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். ஹெல்ப் வேணால் பண்ணலாம், நானுமே அதுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன். அதையும் மீறி வந்துட்டு வெண்ணிலாவை தான் வேணும்னு விஜய் கேட்டால் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறத தவிர எனக்கு வேறு வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி காவேரி யோசிப்பாங்க.